உலகிலேயே எந்த நாட்டின் பசு மாடு அதிகமாக பால் கொடுக்கிறது? Andorra, Qatar, Yemen, America. America. ஆண்கள் ஆண்குறி முந்தோலை நீக்கி உடலுறவு கொண்டால் என்ன நடக்கும்? பெண்களுக்கு மிகவும் பிடிக்கும். பெண்குறியில் உணர்ச்சி அதிகமாகும். உடலுறவில் உணர்ச்சி குறையாது. வலிமையான விரைப்புத்தன்மை. வலிமையான விரைப்புத்தன்மை. உலகில் விசா பெறுவதற்கு மிகவும் கடினமான நாடு எது? பின்லாந்து, டென்மார்க், வடகொரியா, ஜப்பான். வடகொரியா. எந்த ஆப்பிரிக்க நாடு முதல் முதலில் சுதந்திரம் பெற்றது? Angola, Egypt, Botswana, Nigeria. Egypt. உலகில் அதிக மொழிகள் பேசப்படும் நாடுகள் எது? Portugal, India, Hungary, Estonia. India. ஜட்டி அணியாத பெண்ணின் பெண் உறுப்பு எப்படி இருக்கும்? கவர்ச்சியாக, வெள்ளையாக, தட்டையாக, கருப்பாக. வெள்ளையாக.